ஜெயலலிதாவின் கார் டிரைவர் கனகராஜின் மரணத்தில் பல்வேறு சந்தேகங்கள் இருப்பதாக அவரது உறவினர்கள் தெரிவித்து வரும் வேளையில், அவர் இறப்பதற்கு முன் கவுண்டம்பாளையம் MLA ஆறுக்குட்டியுடன் பலமுறை தொலைபேசியில் பேசியது தெரியவந்துள்ளது. இதுகுறித்து விசாரிக்க ஆஜராகுமாறு கோத்தகிரி போலீஸ் சம்மன் அனுப்பியுள்ளதை அடுத்து போலீஸ் குறிப்பிட்ட நாளுக்கு முன்னதாகவே நேற்று ஆஜராகி விளக்கம் அளித்துள்ளார் ஆறுக்குட்டி. இதுகுறித்து கருத்து தெரிவித்த ஆறுக்குட்டி, மடியில் கனமில்லை, அதனால் வழியில் பயமில்லை என்று தெரிவித்தார். கனகராஜ் கடந்த 1.5 வருடங்களுக்கு முன்பு எனக்கு அறிமுகமானார் என்றும், சென்னையில் உள்ள எனது நண்பர் ஒருவரது நிறுவனத்தில் கனகராஜ் டிரைவராக வேலை பார்த்து வந்ததால் நான் சென்னை செல்லும்போது எனது காரின் மாற்று டிரைவராக அவர் வந்தார் என்றும், அப்போது கனகராஜ் என்னிடம் நான் ஏற்கனவே போயஸ் தோட்டத்தில் வேலை பார்த்திருக்கிறேன் என்று கூறி பழகினார் என்றும் ஆறுக்குட்டி தெரிவித்துள்ளார். அதிமுக இரு அணியாக பிரிந்து எம்எல்ஏக்களை இழுக்க பேரம் நடந்த நேரத்தில் நான் இருக்கும் இடத்தை கனகராஜ் மாற்று அணியினருக்கு தெரிவித்தார். இதில் எனக்கு அவர் மீது வருத்தம் ஏற்பட்டது. எனவே உடனே அவரை நிறுத்திவிட்டு வேறு டிரைவரை நியமித்தேன். அதோடு கனகராஜுடனான பேச்சையும் நிறுத்தி 2 மாதங்களுக்கு மேலாகிவிட்டது என்றார். தற்போது ஆறுக்குட்டி பன்னீர்செல்வம் அணியில் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக கனகராஜின் அண்ணன் தனபாலிடமும் 4 மணி நேரம் விசாரணை நடைபெற்றது. கிணறு வெட்ட பூதம் கிளம்பிய கதையாக பல்வேறு தொடர்புகளும் ஒவ்வொன்றாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. KODANAD டில் இன்னும் என்னென்ன மர்மங்கள் நிறைந்துள்ளது என்பது தெரியவில்லை.